காலைதோறும் புதியவை. விலையேறப்பெற்ற இரட்சிப்பு. ஜூலை பதினொன்று. இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்புவித்துக் கொள்வோம்? எபிரேயர் இரண்டு நான்கு. மனிதனின் இரட்சிப்பு இலவசமானது. நான் தேவனுக்கு ஏதாகிலும் கொடுத்து என் இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளவோ ஏதாகிலும் செய்து இரட்சிப்பை சம்பாதித்துக் கொள்ளவோ முடியாது. இலவசம் என்பதற்காக நம் இரட்சிப்பு விலை குறைந்தது அல்ல, அது விலை மதிப்பற்றது. ஆனால் இந்த இரட்சிப்பை தேவன் நமக்கு இலவசமாகவே தந்துவிடுகிறார். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன் ஒரு கண் மருத்துவமனைக்கு கண் தெரியாத ஒருவர் சிகிச்சைக்காக வந்தார். அவரை பரிசோதித்த கண் மருத்துவர் அவருடைய பார்வையை திரும்ப பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் அதற்காக மிகவும் கவனமாக செய்யப்பட வேண்டிய அறுவை சிகிச்சை ஒன்று நடத்தப்பட வேண்டும் என்றும் கூறினார். அந்த மனிதன் மிகவும் மகிழ்ந்து அதற்கு கட்டணம் எவ்வளவு என்று கேட்டான். மருத்துவர் அதற்கு ஒரு லட்சம் ரூபாய் கட்டணமாகும் என்று கூறினார். கண் தெரியாத அந்த மனிதர் தன்னால் அவ்வளவு பணம் கொடுக்க இயலாது என்றும் தயவு கூர்ந்து சற்று கட்டணத்தை குறைத்து சொல்லும்படி கேட்டார். மருத்துவரோ இந்த சிகிச்சைக்கு ஒரு லட்சம் ரூபாய் கட்டணமாகும், இதிலிருந்து ஒரு காசு கூட குறைக்க முடியாது என்று கூறிவிட்டார். மிகவும் வருந்தியவராக புறப்பட இருந்த கண் தெரியாத மனிதரை மருத்துவர் அமர வைத்து, அறுவை சிகிச்சையின் கட்டணத்தை குறைக்க முடியாது, ஆனால் உனக்காக நான் இலவசமாக இந்த சிகிச்சையை செய்ய தீர்மானித்திருக்கிறேன் என்றார். வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். மத்தேயு பத்து எட்டு. தேவனை பொறுத்தவரை ரட்சிப்பு இலவசமாக கொடுக்கப்பட்டாலும் அதன் விலையாக தன் இரத்தத்தையே சிந்தி இருக்கிறார். சிலுவையை சுமந்து ஆணிகள் அடிக்கப்பட்டு முள்முடி சூடி வாரினால் அடிபட்டு தாகத்தினால் அலறி ஜீவன் விட்டு அவர் சம்பாதித்த இந்த மகா பெரிய ரட்சிப்பை நாம் அலட்சியம் செய்தால் அல்லது இந்த மகா பெரிய ரட்சிப்பை நமதாக்கிக் கொள்ள மறுத்தால் தண்டனைக்கு எப்படி தப்புவித்துக் கொள்வோம்? ஜீவாதிபதியின் சிலுவை வேதனைத்தான் நமக்கு ரட்சிப்பை தருகிறது என்பதை உணராதபடியால் நம்மில் அநேகர் இந்த ரட்சிப்பை குறித்து ஜாக்கிரதையுடையவர்களாக இருப்பதில்லை. கிறிஸ்துவின் தியாகத்தை தியானிப்பவன் உலகத்தை கிறிஸ்துவுக்காக குப்பையாக எண்ணுவான். நீங்கள் ஜெபம். பிதாவே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரனை தந்தருளினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.